மட்டக்களப்பு கல்லடி பேச்சியம்மன் ஆலயம் நேற்று வெள்ளிக்கிழமை இரவு முற்றாக தீக்கிரையாகியுள்ளது.
நீ மட்டும் பத்திராதம்மாளே. ஒரு நாளும் இப்படி நடந்தது இல்லையடாப்பா. ஐயோ.
கல்லடி உப்போடையில் அமைந்துள்ள வரலாற்று சிறப்புமிக்க பேச்சியம்மன் ஆலயத்தில் பூஜை இடம்பெற்ற நிலையில் பூஜைக்காக ஏற்றப்பட்டிருந்த விளக்கு பேச்சியம்மனின் ஓலை குடிலில் பட்டு தீப்பிடித்து எரிந்துள்ளது. தற்போது தீ அணைக்கப்பட்ட நிலையில் எவருக்கும் காயங்களோ உயிர் சேதமோ ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. குறித்த பேச்சியம்மன் மிகவும் சிறப்பு வாய்ந்த தெய்வமாக குறித்த பிரதேச மக்களால் போற்றப்படும் நிலையில் அம்பாளின் சிலை ஆரம்ப காலந்தொட்டு ஓலை குடிலில் வைக்கப்பட்டுள்ளமையே சிறப்பம்சமாகும். மக்கள் மிகப்பெரிய பேரழிவுக்கான ஆரம்பமே இதுவென அச்சமடைந்துள்ளனர்.